ஐயா ஆர் எஸ் பாரதி நான் மதிக்கிறேன், மதிப்பிற்குரிய பெருந்தகை. என்னை முட்டா பயல் என்கிறீர்கள். ஆம், முட்டாள் என்றால் என்ன தெரியுமா? தேர் ஓடும் போது தேரை நிறுத்துவதற்கு முட்டு கொடுத்து நிறுத்துறால் முட்டாள். உங்களுடைய திராவிட அந்த சிக்கு புக்கி வகையில் தேர்றீங்களா, அதை ஒரு முட்டு கொடுத்து நிறுத்த போற முட்டாள் நான் தான். மடையன் என்றால் அறிவற்றவன் என்று பொருள் அல்ல. மடையன் என்றால் பாசனத்திற்கு பயன்படுத்துகிற மடையை போதுமான அளவுக்கு தண்ணியை வெளியேற்றது அடை என்று மடையை உள்ளே நீருக்குள் மூழ்கி அடைப்பவன் மடையன். மடையை அடைப்பவன் மடையன். சண்டாளன் என்றால் சண்டையில் சிறந்தவன், சண்டை ஆளன் சண்டாளன். படவா என்றால் படையோடு வா, சண்டாளா படவா என்றால் சண்டை ஆளனே படையோடு வா என்பதை சுருக்கி. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது ரொம்ப விளக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். அவர் சொல்றாரு என்னைய, ஏ முட்டா பயல, அவர் என்ன போட்டா உனக்கு என்ன போட்டாலும் என்ன, எதுக்கு அங்கிய மாத்தி சங்கி ஆயிட்டீங்களேங்கிறதா எங்க வருத்தம். கருப்பு பேண்ட் தானே ஐயா போட்டுக்கிட்டு இருந்தார், கருப்பு காலாடை. திடீர்னு காக்கி ஆர் எஸ் எஸ் போடுற நேரத்துல போட்டு, பாரு உன் மனைவியை பார் சரவணா, அப்படியே சந்திர மொழியாவே மாறிட்டானே. திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த என் உயிரின் உடன் பிறந்தார்களே பாருங்கள், உங்களவன் அங்கியை மாத்தி சங்கியாவே மாறிட்ட. திமுக எவன் எதிர்த்தாலும் இந்த மண்ணிலே சங்கி. நாங்க சங்கி, நீங்க லுங்கி அங்கியா? நீங்க யாரு? நீங்க யாரு? எப்படி இருக்கு பாருங்க. எதிர்கட்சி கோபேக் மோடி, ஆளுங்கட்சி welcome Modi. எதிர்கட்சி கருப்பு பலூன், கருப்பு கொடை, கருப்பு கொடி. ஆளுங்கட்சி வெள்ளை கொடை, காவலர்களுக்கெல்லாம் காவி உடை. எப்படி இருக்கு? ஆளுநரை மாற்று, அது ஆறு மாசத்துக்கு முன்னாடி, அது வேற வாய். ஆளுநர் மாளிகையில இந்த நூறு ரூபாய் பிச்சைக்கார காசுக்கு அதுக்கு போய் நின்றுகிட்டே கையை கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது. அண்ணாமலை தம்பி ஊழல் பட்டியல அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரமா இவர் அவர் இவர் இவர் திட்ட அவர் திட்டாரு. அப்புறம் கடைசியா நீ ஊழல், நோ ஊழல், நோ கரப்ஷன், முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் முன்னாடி வா, அதெல்லாம் முடிஞ்சுச்சு. என்ன கொடுமைடா சாமி இது.